ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி பதினெட்டாவது நாமாவளி மஹி.
குலோத்தீர்ணா பகாராத்யா மாயா மதுமதி மஹீ.
மஹின பூமின்னு பேர். அதாவது ஆதியில் எல்லா பிரார்த்தனைகளுமே இயற்கையை தான் கடவுளாக வழிபாடு பண்ணியிருக்கா. மழையை சாமின்னு சொன்னோம். மாரி, மாரின்னா மழை, இப்படிதானே. சூரியன் இயல்பாகவே வெளிச்சத்தை தரக்கூடியவன், அவனை வழிபாடு பண்ணியிருக்கோம். சந்திரன் இயல்பாக இரவினை ஒளி இரவினிலே ஒளிரக்கூடியவன், சந்திரனை வழிபாடு பண்ணியிருக்கோம். ஜலம், குடிக்கிற தண்ணி, அதை கங்கைன்னு சொல்லி வழிபாடு பண்ணுறோம். அந்த மாதிரி இயற்கையில் இயல்பாக இருப்பது மனிதனுக்கு நன்மையை தருவது, மனிதனை மானுடத்திற்கு ஏற்படுகிற துன்பத்தை நீக்கி வைப்பது, மானுடத்திற்கு மகிழ்ச்சியை தருவது, இவைகளையெல்லாம் கடவுளாகவே எண்ணி வழிபாடு செய்திருக்கிறார்கள். அந்த மாதிரி மகிங்கிறது பூமி, பூமி தாயையே, இந்த பூமியையே தாயாராக நினச்சி வழிபாடு பண்ணியிருக்கா. இந்த உழவர்கள் இருக்காளே, அவள் வந்து அந்த பூமியை வந்து இந்த பூமி தான் தாயார் அவளுக்கு. அதுதான் வந்து அவள் வந்து பணத்தை கூட எரிக்க மாட்டாள். ஒரு காலத்தில் புதைச்சிருவாள். இந்த பூமி என்னை வளர்த்துது, இந்த பூமிக்கே அது போட்டோம்பா. அது மாதிரி கடலிலே பணத்தை தூக்கி போடுற வழக்கம் வந்திருக்கு. இந்த கடல் என்னை வளர்த்துது, அதுலேயே என்னை போட்டுருங்க அப்படிம்பா. அந்த கடல் தான், அதுலேருந்து போய் கடல் பயணம் பண்ணி பண்ணி மீன் பிடிச்சி அதில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை விற்று வாழ்ந்து வாழறவன் அதுவாகவே. அந்த மாதிரி இந்த மகி அப்படிங்கிறது பூமியை அம்பாள், அதில் பூமியவே அம்பாளாக வழிபாடு பண்ணுறது.
இப்போ ஆகாசத்தை அம்பால வழிபாடு, ஆகாசத்தையே அம்பாலா வழிபாடு பண்ணுறது. அதனால் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், சூரியன், சந்திரன், ஆத்மா, இது எல்லாமே உமையம்மையாக வழிபடத்தக்கது. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊறு முருகு சுவை ஒலி அப்படியே வரிசலாக சொல்லியிருப்பார். கடைசியில் சொல்லுவார், ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி அப்படிம்பார். அப்போ இந்த பஞ்சபூதமாகவும் அம்பாள் இருக்கா. அதில் பிருத்திவியினுடைய அம்சம் காஞ்சியில் மூலஸ்தானத்தில் ஏகாம்பரே ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற இடத்துல ஏகாம்பரநாதர் அப்படிங்கிறது ஒரு மணல் லிங்கம் பிடிக்கிறான்னு சொல்கிறார். பிருத்திவிசாரம். திருவாரூரில் வால்மீகிநாதர்னு சொல்கிறோம். அப்படியே புத்து மண், அது அப்படியே சாமியாக அந்த இறையருள் சக்தி அதில் வந்திருக்கும். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக தேவாரம் மிக அழகாக பேசுகிறது. வேத மந்திரங்களை சொல்லி சாதாரண மண்ணு சிவமாயிடும், மந்திரத்தினுடைய பலம் அது. அது மாதிரி பூமியை கடவுளாக வழிபட்டால் அது என்ன பலனை தரும் அப்படின்னு, தீர்க்க ஆயுசு தரும். ஆயுசை யாராவது விரும்பாமல் இருக்கமா? நம்ம எல்லாருக்கும் ஆயுசு வேணும். அதனால தான் கோயிலில் முதல் ஆசீர்வாதமே சதமானம் பவதி அப்படின்னா, சதமானம் நூறு வருஷம் முதல்ல சௌக்கியமாக இருக்கு. அதுவும் இந்திரிய சௌக்கியத்தோடு, அதாவது மெய்வாய் கண் மூக்கு செவி இதெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். ஆயுளை தரும். பூமா பூமியை கடவுளாக நினச்சி வழிபாடு பண்ணினால் ஆயுளை தரும். அதுக்கு அடுத்தது என்ன கொடுக்கும்? ஆரோக்கியத்தை அதான் கொடுக்கும். பூமியை வழிபாடு பண்ணலைன்னா ஆரோக்கியம் வராது. பூமியை வழிபாடு பண்ணினா ஆரோக்கியம் மிகுந்து வரும். அவ்வளோ சிறப்பு. ஆயுள், ஆரோக்கியம். அதுக்கடுத்தது பூமி செல்வத்தை கொடுக்கும். எப்படி செல்வத்தை கொடுக்குங்கிறீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் காவிரி தென்கரை தலம் நூற்றி இருபதுக்கு மேலே இருக்குது. நூற்றி இருபது கோயில் கட்டணும். இப்போ அந்த மாதிரி கோயில் கட்ட முடியுமாங்கிறது சந்தேகம்தான். அந்த காலத்தில் என்ன இருக்கு? வெறும் விளைச்சல் தான். இந்த பூமி தான் கடவுள். அந்த பூமி கொடுக்கறது தான் பொண்ணு விளையிற பூமி தான்.
இந்த இந்த நாட்டை விட்டு என்னை வெளியில் போகக்கூடிய கொடுமையை கொண்டு வந்துடாதேன்னு கேட்டாராம் விதுரர். அந்த நாட்டை அந்தளவுக்கு நேசிச்சிருக்காரு. இடம், பூமி, ஒரு மகாபாரத யுத்தம் பூமிக்காக தான், நாட்டுக்காக தான், இடம் தான் பிரச்சனையே. அந்த இடத்த சாமியாக நேசிச்சிருக்கோம், தாயாராக பார்க்குறோம். அந்த வயலை வந்து கும்பிடுற சாமியாக வழிபாடு பண்ணியிருக்கோம். அதுதான் மூணு போகம் நாலு போகம் விளைஞ்சிருக்கு. அவ்வளவு கோயில்களை கட்டியிருக்கோம், அற்புதமாக கட்டியிருக்கோம். அப்போ எவ்வளவு செல்வத்தை அது கொடுத்துருக்கணும். அந்த காலத்தில் பண்டார் அப்படின்னு சொல்லுவோம், கிடங்கு அப்படின்னு. அதில் நெல் மிகப்பெரிய செல்வம். தனம் தானியம் பகும் பகுபுத்திர லாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுகு தானே. அப்போது தானிய செல்வம் அது எது கொடுக்குது? தானியம் வளரும் பூமி தான். பூமியை தோண்டினா பெட்ரோல் வந்தால் அதை விட செல்வம் என்ன இருக்குது இப்போ இருக்கிற உலகத்தில்? அப்படி தானே? அப்போ அதுலேருந்து தானே எடுக்கிறோம். பூமியிலேருந்து தான் தங்கம் வருது, அதுலேருந்து தானே எடுக்கிறீங்க. நில வளம்னு சொல்லுவாள், அப்படி தானே? அப்போ மனிதன் வாழ்வதற்கு உண்டான அனைத்து செல்வங்களையும் ஒருங்கே தருவது இந்த பூமி. அந்த பூமியை இந்த மகி அப்படிங்கிற ஒரு தேவதைய பேர் இது. மகி அப்படிங்கிற மந்திர உச்சாரணம், இது பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு இந்த இந்த நாமாவளிக்குள்ள. மந்திர ரகசியம் மகி அப்படிங்கிறதுக்குள்ள மிகப்பெரிய மந்திர ரகசியம் அடங்கியிருக்கு. இந்த ம இந்த நாமாவளியை சொல்லி நாம் தொடர்ந்து வழிபாடு பண்ணினால் அனைத்து விதமான உலகியல் செல்வம், ஆயுசு, ஆரோக்கியம் இதெல்லாம் வரும். கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது மிருத் சங்கிரகணம் அப்படின்னு ஒரு வழிபாடு பண்ணுவாள். அந்த வழிபாட்டில் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியில் வெறும் தரையில் அம்பாளை மண்ணுனால் பண்ணி அதை வழிபாடு பண்ணி சப்த சாகரத்தையும் பூஜை பண்ணி அந் அதுலேருந்து மண்ணை எடுத்துன்னு வந்து பாலிகைன்னு சொல்லுவாள். முளை முளைப்பாலிகை வைக்கிறதுன்னு சொல்கிற மொழியோ கிராமப்புறங்களில் இன்னும் அந்த முளைப்பாலிகை வச்சு அம்பாளுக்கு வழிபாடு பண்ணுறது இருக்குது. அது வந்து நிலச்செழிப்பை குறிக்கிறது. அந்த முளைப்பாலிகைக்கு வந்து ரொம்ப அழகாக இந்த வருஷம் வந்ததுன்னா அந்த சாமி வரும்போது அந்த முளைப்பாலிகை எடுத்துன்னு போய் கும்மிலாம் கொட்டுவா. அதை சுற்றி நாட்டுப்புற கலைகளில் மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு ரகசியத்தை சொல்லுகிறது இந்த நாமாவளி. அந்த மணலை சாமியாக கும்பிட்டு அதில் நவதானியத்தை விதைப்பா. நவதானியத்தை விதைக்கிற வழக்கம் இன்னும் இருக்குது. எல்லா சம்ஸ்காரம், வைதீக சம்ஸ்காரங்கள்லையும் இருக்குது, ஆகமிக சம்ஸ்காரங்கள்லையும் இருக்குது, கிராம தேவதை வழிபாட்டிலையும் முளைப்பாரி எடுக்கிறதுன்னு இருக்குது. அந்த வழிபாடு, அந்த வழிபாட்டினால் வணங்கக்கூடிய தேவதைக்கு மகின்னு பேர். அதனால் இந்த சுவாமி இந்த நாமாவளியை சொல்லி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஆயுள், ஆரோக்கியம், செல்வம்.
அதே மாதிரி ஒரு சில பீஜங்கள் இருக்குது, ஒரு சில யந்திரங்கள் கொடுத்துருக்கா இதுக்காக. அந்த யந்திரங்களை போட்டால் அந்த இட தொடர்பாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சில வீட்டில் அண்ணா தம்பி பிரச்சனை, வெறும் சொத்து பிரச்சனை தான். எனக்கு பாதியை கொடு, முன் பாதியை கொடு, பின் பாதியை கொடு, அந்த மாதிரி இட பிரச்சனை இருக்கும். சில இது விற்காது, சில இது வாங்க முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையோ நில சம்மந்தமாக. அத்தனை பிரச்சனையும் இந்த ஒரே நாமாவளி தீர்க்கும். சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.